பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை எட்டு. கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்களோடும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு ஜெபிக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நாங்கள் எழுந்திருப்பதும் உயிரோடு இருப்பதும் வாழ்ந்து கொண்டு இருப்பதும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கிருபை. நீர் எங்கள் மீது அன்பு செலுத்தவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது, எங்களால் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக இன்னொரு முறை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. அதிகாலையிலே எழுந்து எங்களுடைய குடும்பத்தை காண உதவி செய்திருக்கின்றீர், பிள்ளைகளை பார்க்க உதவி செய்திருக்கின்றீர். அதிகாலையிலே உம்மை தேடுவதற்கு இந்த புதிய பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது. நாங்கள் இந்த உலகத்தில் நல்ல செயல்களை செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த உலகம் எங்களுக்கு எவ்வளவு நெருக்கத்தை கொடுத்தாலும் இந்த உலகத்தில் எப்படியாவது நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களோடு கூட இருந்து வழி வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் செல்வராய் இருந்தும் எங்களுக்காக ஏழை ஆனீரே. உம்முடைய ஏழ்மையினால் நாங்கள் செல்வராகுமாறு நீர் எங்களுக்கு இவ்வாறு செய்திருப்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள், உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டவர்கள். நாங்கள் இந்த உலகத்தில் உண்மையிலும் உண்மையுமாக உமது துணையோடு நாங்கள் வாழ்ந்து இருப்போம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பும் இரக்கமும் பலனும் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் இந்த உலகத்தில் இன்னும் ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் மாசற்ற இதயத்தோடும் உமது வார்த்தைகளை அறிவித்து அநேக மக்களை உமது திரு சமூகத்தில் நாங்கள் கொண்டு வருவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்மை பற்றி அறிந்த பிறகும் ஆண்டவரே, உமக்காக எங்களை அர்ப்பணித்த பிறகும் உமது வழியில் நடக்காதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து குற்றங்களுக்கு மேல் குற்றம் புரிந்து நீர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதம் இழந்து போய் ஏனோ தானோ என்று வாழ்க்கை வாழ்ந்து நீர் கொடுத்திருக்கக்கூடிய சரீரபூர்வமான ஆசீர்வாதங்களை இழந்து போய் ஆன்மீக ஆசீர்வாதங்களை இழந்து போய் இதோ உமது திரு சமூகத்தில் குற்ற உணர்வோடு நிற்கிறோம் சுவாமி. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் உற்று பார்த்து ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் பாவிகள் சுவாமி, உமக்கு எதிராக பாவம் செய்தோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருப்பதை உணர்ந்து கொள்ளாதபடி தவறு செய்தோம். உமக்கு எதிராக குற்றம் புரிந்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போனோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது ஆற்றலினால் எங்களை நிரப்புவீராக. உமது கரங்களில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களுடைய கரங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது கால்களில் இருந்து வழிந்தோடிய அந்த அன்பு இரத்தம் எங்களுடைய கால்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவரே, உமது சரீரம் முழுவதும் அடித்து நொறுக்கப்பட்டு கிழிக்கப்பட்டதே. அதே போல் தகப்பனே, நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலே நாங்கள் என் ஆண்டவருடைய அந்த மாசு மறுவற்ற அந்த இரத்தத்தை உணர்ந்து, என் ஆண்டவர் அடைந்த வேதனையை உணர்ந்து நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி அனுதினமும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த அருளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, அநேக முறை நற்செயல்களை செய்யாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லா நலன்களையும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபித்து எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இந்த உலகத்தில் தவறிவிடக் கூடாது என்பதற்காக கண்ணும் கருத்துமாக இருந்து உமது கரத்திலிருந்து ஆற்றலை பெற்ற பிறகும் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யாதபடி, ஏழை எளியவருக்கு உதவி செய்யாதபடி, ஆண்டவரே தாழ்த்தப்பட்ட மக்களை கண்ணோக்காதபடி நாங்கள் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதை போல யாரையெல்லாம் தவறான வழியில் நடத்தியிருக்கிறோமோ அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் சுவாமி. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழில் வாசிக்கின்றோமே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதியதாக படைக்கப்பட்டவராய் இருக்கின்றார், பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என்று வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, அதிகாலையில் உம்மோடு இணைந்து இருப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த அந்த பலத்தோடும் உம்மோடு நாங்கள் இணைந்து இருக்கிறோம் அப்பா. நாங்கள் புதியதாய் படைக்கப்பட்ட மகனாக மகளாக மாற்றப்பட்டு இருக்கின்றோம். புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் தகுந்த நேரத்தில் எங்களுக்கு பதில் அளித்திருக்கின்றீர். விடுதலை நாளில் எங்களுக்கு துணையாய் இருக்க இதோ இந்த நாளில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இயற்கையினால் அநேக நாடுகள் அழிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீர் எல்லாவற்றையும் படைத்து மனிதனுடைய கரத்தில் கொடுத்தீர். ஆனால் மனிதனுடைய தீமையினால் எல்லாம் அழிக்கப்பட்டு ஆண்டவரே இந்த உலகம் முழுவதும் நிர்வாணமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் எங்கு பார்த்தாலும் நிலநடுக்கங்களும் இயற்கை சீற்றங்களும் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இயற்கை அழிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்து கொண்டு இயற்கையை அனைவரும் நேசிக்கக்கூடியவர்களாக மாறவும், இயற்கையோடு இணைந்திருக்கக்கூடிய உம்மோடு மக்கள் இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அணு தினமும் பாடுபட்டு மண்ணில் இருந்து அநேக பலன்களை பெற்றுக் கொள்கிறார்களே, விதைத்து பலனை பெற்றுக் கொள்கிறார்களே, அறுவடை நாட்களில் மகிழ்ச்சி கொள்கிறார்களே, அந்த மகிழ்ச்சியில் அவர்கள் நிலைத்திருக்க ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வல்லமைமிக்க கரம் விவசாயிகளோடு கூட இருக்கும்படியாகவும் ஏழை எளிய மக்களோடு கூட இருக்கும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து நீர் இந்த நேரத்திலே இந்த நாளிலே பதில் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. உம்மால் எல்லாம் கூடும். உமது பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கு செவி சாய்க்கின்றீர். ஒவ்வொரு நாளும் அவருடைய இன்னலுடைய நேரத்திலே நீர் தாங்கக்கூடிய பலத்தை நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே மனம் உடைந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடைந்த உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாப்பான எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அணு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டு அதை ஆசீர்வதிக்க எங்களுடைய மகனிடம் உமது மகனிடம் பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமீன்.